அண்ணா
மீனை விலை கேளுங்க.
கேக்கு கேக்கு
எவ்வளோ?
இன்னும் ஓடல.
என்ன ரேட்டு கேட்டிருக்கீங்க?
இன்னும் கேட்கல கேட்கல.
இன்னும் கேட்கலையா? என்ன என்ன பெரியம்மா ரேட்டு எதுவும் சொல்லலையா?
முந்நூறுவா.
முந்நூறுபாயா? முந்நூறுபா. கீச்சாண்ணே? கீச்சா நூறு. வெக்கட்டை நூலானி முந்நூறு.
ஒரு கிலோ கீச்சா இந்த மீன் தான் விற்கிறா.
என்ன காசு காசே தெரியாதா?
ஆ.
அதனால தான் ராம இற வாங்குறதுக்கு யோசிச்சு யோசிச்சு நிற்கிறானே.
இது ஐம்பது ரூபா அவங்கள்ட்ட கொடுத்தாலும் இந்த ஐம்பது ரூபா.
பெரியம்மா கீச்சான் கீச்சான் என்ன ரேட்டு? என்ன ரேட்டு கீச்சான்? ம் நூறுரூபா கீச்சான். ஆ
மீன் புது மீன் புது மீன் புது மீன் ஐஸ் மீன் கூட கிடையாது.
என்ன பில்லு? என்ன பில்லு? என்ன பில்லு? கேர பில்லு கொடுத்துட்டு நீங்க பாட்டுல நாலு நாள் கழிச்சு வந்து இந்த பக்கமா வர மாட்டீங்க, பில்லு கொடுக்க மாட்டேன்னு கேட்பீங்களா? ஆ, அதான்.
கேட்டா சட்டம்லாம் பேசுவீங்க.
எவ்வளவு என்ன ரேட்டா?
கருவாடிட்டு போறோம்.
முன்னூத்தி எண்பது. ஆ? முன்னூத்தி எண்பது. முன்னூத்தி எண்பது. எழுபது ரூபா எண்பது ரூபாய் காணாத இருக்கீங்க, ஆளை காணோம்.
என்னண்ணே? இல்லைண்ணே. கொலக்கண்டை கிலோ இரநூறு. டெய்லிக்கும் அதே குழுவி. குழுவி என்ன ரேட் அத்தை இன்னைக்கு?
ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு? ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ம்.
அவர் யார்தான்டா இல்லையா ராஜு அனுப்புடா. வரலையா? வருமா சசி வரல இன்னைக்கு?
வந்தான் காசு கேட்டு கொடுக்கல.
கொடுக்கலையா? அவன் வந்தாக்கா கழுத்த வாட்டி கொடுக்க சொல்லுற. என் மீனை தரமான்னு சொல்லு. கொடுக்க.
மஞ்சள் பாறை ஆறு கிலோ வருங்க. முந்நூற்றி நாற்பது ரூபா வருதுங்க. அஞ்சு பீஸு அஞ்சு வெல் இது மஞ்சள் மஞ்சள் வெறும் மஞ்சள் ஒரே ஒரே குவாலிட்டி. அஞ்சு பீஸு ஆறு கிலோ வரும். முந்நூற்றி நாற்பது ரூபா ஓடுது. நாற்பத்தி ஒன்று அது எடுத்துருக்குங்க. வாரம் எடுத்துருக்குங்க. ஏன்னா ஏம்மா நாற்பத்தி ஒன்றுமா? ஒரு ரூபா
ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தஞ்சு,
ஆறு
ஐம்பத்தி ஆறு, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு, எழுபது, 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 எழுபது.
ஒன்று ஆறு ரூபா. மாமா நூத்தி முப்பது ரூபா. நமக்கு வேணாம்பா. வேணாமா?
யாரு மீனத்தை விட்டாச்சின்னு எழுபது எட்டு.
யாரும்மா விட்டாச்சு அதாட்டியா?
நீ தானே விடுன்னு சொன்ன.
நானா அங்க சொல்ற மீன் வேணாமான்னு சொல்றேன்.
அங்க அங்க
அங்க
தான் நான் உங்க தலைவிதியா? நான் ஒண்ணு உண்டா?
நீ பணம் விட விட்டுட்டேன்னு சொன்னாலும் சொல்லு, எனக்கு ஒன்றும் இது இல்லை.
தானே மார்பா
பன்னெண்டு பன்னெண்டு.
தாங்கீழ வரணும். அள்ளி வை, அள்ளி வை, தண்ணி இல்லாத. முன்னூத்தி எழுபத்தஞ்சு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி எட்டு, ஒதாரம் எட்டு, எழுபத்தி எட்டு, எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று, முன்னூத்தி எண்பத்தி ஒன்று, முன்னூத்தி எண்பத்தி ஒன்று, முன்னூத்தி எண்பத்தி ஒன்று, முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணு,
ஒண்ணு என்ன முறைக்க முறைக்க பாக்குறா? மூணு அஞ்சு
எண்பத்தஞ்சா, எண்பத்தி மூணு,
அதிகாரியா வைங்க.
எண்பத்தி மூணு.
அடுத்து வைமா.
எல்லாருக்கும் அப்படி.
முந்நூற்றி முந்நூற்றி எழுபதா?
கெளுத்தி எங்க நூத்தி அறுபது, நூத்தி அறுபது.
சுபாஷ் வாங்க.
கெளுத்தி நூத்தி அதை ஏழம் வந்துரும் வாயில.
ஏன்?
நான் பதினாறு போட்டு ஏலம் ஒரு ரெண்டு செல்ல விட்டாங்க, அந்த வச்சு எடுத்து ஓடி வந்தாங்க.
நம்ம வீடு அந்த அளவுக்கு பாப்புலர் ஆனா நம்மளுக்கு சந்தோஷம் தானே.
நூத்தி அறுபது நிக்குதா?
என்னண்ணா என்னண்ணா ஆக மாட்டுதே. இந்த இவனை மாதிரி ஆள்லாம் இருந்தா எப்படி ஆகும்? நம்ம வீடியோ பார்க்க மாட்றான், பொம்பளை அவுத்து போட்டான்னா பார்க்குறான். யாரு? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொம்மா சொரா. சொரா வகையில இந்த சொராவுக்கு மட்டும்தான் கண்ணு இப்படி இருக்கும். மற்ற எல்லா சொராவுக்கும் கண்ணு நார்மலாக தான் இருக்கும். என்ன ரேட்டு மாமா ஓடுது?
ஐம்பத்தி ஒரு ரூபா ஓடுதுப்பா.
முந்நூற்றி ஐம்பத்தொன்னா?
பண்ணி பண்ணி மீன் பதிமூணு கிலோ இருக்கு.
பதிமூணு கிலோவா? மீன் பதிமூணு கிலோ இருக்கு.
ஆறு ரூபா.
முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா ஓடிட்டு இருக்கு.
எட்டு.
இன்னும் ஏலம் முடியலை.
அறுபது.
அறுபது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு,
ரெண்டு, நாலு, ஆறு, ஒம்பது, அறுபத்தி ஒம்பது, அறுபத்தி ஒம்பது, ஒம்பது,
அறுபத்தி
அறுபத்தி ஒன்பது.
எழுபது,
தள்ளுபடி பதிமூணு கிலோ இருந்துச்சு, ஒரு கிலோ தள்ளுவாங்களா?
முன்னூத்தி எழுபத்தி முன்னூத்தி எழுபத்தி முன்னூத்தி எழுபத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்று, ரஜினி எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று.
சரி.